ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். இப்போ நம்ம எந்த saree பார்க்க போறோம்னா லீச் சில்க் சாரி. அதாவது காட்டனும் இருக்காது, பூனம் இருக்காது, ரொம்ப மிக்ஸ்ல லீச் சில்க் சாரி. துணி எப்படி இருக்கும்னு தெரியுதா? சைனிங் துணி மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கும் saree. நான் அதுதான் கட்டியிருக்கேன். எவ்வளவு எப்படி இருக்கு? நான் ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன், அது பாருங்க. ஓகேவா? இந்த saree வந்து இதுல உள்ள கலர்ஸ் நம்ம இப்ப பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இது ஒரு கலரு saree. இதுல உள்ள பிளவுஸ் தான் நான் போட்டிருக்கேன். டிஃப்ரெண்டா இருக்கா பிளவுஸ்? சேம் வந்து இதுல உள்ள பிளவுஸ் பாருங்க, கிரீன் கலர் தெரியுதா? இதுதான் பிளவுஸ். எவ்வளவு சூப்பரா இருக்கா? இதுதான் saree. இது ஃபுல்லா வந்து நமக்கு கீழே ஃபுல்லா இந்த பூ தான் வரும். ஆ கீழே நமக்கு ஃபுல்லா இந்த பூ தான் வரும். அப்புறம் வந்து saree ஃபுல்லா தெரியுதா? நான் அதுதான் கட்டியிருக்கேன். கலர்ஸ் இதெல்லாம் நல்லா இருக்கா? இது வந்து கிரீன் கலரு பிளவுஸ் வருது இதுக்கு. ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு கலர் பிளவுஸ் வரும். இதுக்கு பிங்க் கலர் பிளவுஸ். ஓகேவா? இது ஒரு saree. அப்புறம் இது ஒரு கலர் தெரியுதா? கலர் எப்படி இருக்குன்னு சூப்பரா இருக்கா கலரு? ஆ இதுக்கு பிளவுஸ் பார்ப்போமா என்ன கலர்ல இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு saree. இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ். நல்லா இருக்கா? ஆ பிளவுஸு இது வந்து saree வந்து அவ்வளோ அழகா சைனிங்கா சூப்பரா இருக்கு saree. Saree வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து என்ன whatsapp நம்பருக்கு அனுப்புங்க, எந்தெந்த saree வேணும்னு. இது ஒரு கலர் saree. இது வந்து மெரூன் கலர் saree தெரியுதா? இது வந்து மெரூன் கலர் saree. இதுக்கு பிளவுஸ் பார்ப்போமா? பிளவுஸ் என்ன கலர்ல கொடுத்துருக்காங்கன்னு இங்க பாருங்க. இந்த கலர்ல தான் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். ஓகேவா? இதான் saree. சூப்பரா இருக்கு saree. Blouse எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுலோடைய பிளவுஸ் தான் இது. பிங்க் கலர் கொடுத்துருக்காங்களா? இது ஒரு கலர். ஓகேவா? அப்புறம் இது நீல கலரு. நீல கலரும் இல்லாம பச்சை கலரும் இல்லாம ரெண்டு மிக்ஸ் கலர் மாதிரி இருக்கு. தெரியுதா? பச்சை கலர் மாதிரி அப்படி இருக்கு. இதுல உள்ள பிளவுஸ் பார்ப்போமா? இது saree வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மெரூன் கலர் பிளவுஸ் சூப்பரா இருக்கு பிளவுஸ். இதான் பிளவுஸ். ஓகேவா? Saree வேணும்னா எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த கலர் வேணும் நீங்க ஹாயின்னு போட்டீங்கன்னா நாங்க whatsappலயே நாங்க உங்களுக்கு இந்த saree வேணும் அப்படின்னு சொன்னா நாங்க அது உங்களுக்கு whatsappலயே அனுப்பி தருவோம். நீங்க பார்த்து உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அதை நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இது pink colour, pink and rose colour, ரொம்ப டார்க் பிங்க்கு, சூப்பரா இருக்கு. இதுக்கு பிளவுஸ் பார்த்துருவோமா? இதுக்கு பிளவுஸு, வாவ், பிளவுஸ் தெரியுதா? இதுதான் பிளவுஸ். என்ன கலர்ல கொடுத்துருக்காங்க பிளவுஸ்? நீல கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு சாரீஸ். வந்து இது ஒரு கலரு, இது ஒரு நீல கலர், வான நீல கலரு, கொஞ்சம் டார்க் கலர் தெரியுதா? Dark colour. இதுக்கு பிளவுஸ் பார்ப்போமா? ம் இதுக்கு பிளவுஸ் என்ன கலர்ல கொடுத்துருப்பாங்க? வாவ், பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சேம் சேம் கலர்ல பிங்க் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி எல்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஆஹ் உங்களுக்கு வேண்ட சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. இது ஒரு கருநீல கலர் தெரியுதா? கருநீல கலர் சாரி, கருநீல கலர் சாரி. சாரிக்கு இதுக்கு பிளவுஸ் பார்ப்போமா? என்ன கலர்ல பிளவுஸ் இருக்குன்னு. வாவ், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சாரி எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. சரியா? ம் இந்த சாரி எல்லாம் வந்து எல்லா சாரியுமே வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து whatsappல அனுப்புங்க. ஓகேவா? ம் எல்லாம் சரி. Okay, thank you.